சாவிங்கடா விட்டா. பறவை டீ கடைக்கு வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் பஜ்ஜி வாங்கியாச்சு. இங்க 4 வடை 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 இங்க எல்லாமே இருக்குது. ரூமுக்கு ரீச் ஆயிட்டோம். என்ன போற? இங்க வந்து எது எடுத்தாலும் 20 ரூபா. ஒரு வழியா shopping முடிச்சிட்டாங்க. ஆல் டைப் ஆஃப் ஸ்பைசஸ் மிளகு வாங்கியாச்சு. அடுத்த shopping Bhaskar hotel, flying parotta, beach வந்தாச்சு. Meet and eat by burger. அடுத்த தலையான shopping cashew halwa.
பருத்தி பாலில் செய்கிறது.
This is halwa, Nagore halwa. Thank you. சாப்பிட்டு மதியம் நல்லா தூங்கி முடிச்சுட்டு இப்போ திருப்பியும் ரவுண்டிங் கிளம்பியாச்சு. இப்போ எங்கன்னா ஃபஸ்ட்டு வேளாங்கண்ணி பக்கத்தில் வந்து பறவைன்னு ஒரு சின்ன கிராமம் இருக்கும். யூஸ்வலாக நான் கூட்டிகிட்டு வரேன். அந்த கிராமத்துக்கு போயிட்டு டீ குடிச்சிட்டு டீ அப்புறம் வடை எல்லாம் சாப்பிட்டு அப்படியே அங்கேருந்து பீச்சுக்கு வர போகிறோம். சின்ன ஷாப்பிங்க்கு. பிரிட்டி கூட வந்திருக்காங்கல்ல, அவங்க ஒரு சின்ன shopping பண்ணிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கோயில் பேக் சைடு அப்புறம் சில சின்ன சின்ன ஷாப்பிங்லாம் பண்ணிட்டு போக வேண்டியதுதான். சாவிங்கடா விட்டா
இது நீ சாப்பிட்டு கடையில நான் ஆஃப் பண்ணிட்டேன்.
நாக்கில் அவனோட இருக்கு.
கோயிலுக்கு போகிறோம்.
இவர் இருக்காரு, இவர் பயங்கரமான ஆள். சரி, இப்போ நாங்கள் பறவை டீ கடையில் போயிட்டு உங்களை மீட் பண்ணட்டுமா? பறவை டீ கடை, பறவை டீ கடை வந்தாச்சு. பறவை அந்த டீ கடை காட்டுறேன். அங்கே வடைலாம் இருக்கும். மணி இப்போ 8 ஆக போகுது. வடை இருக்கான்னு தெரியல, டீ ஆனால் இருக்கு. ஃபர்ஸ்ட்டு பஜ்ஜி வாங்கியாச்சு. பஜ்ஜி டீ போட சொல்லியாச்சு. கடையை காமிக்கல, டீ வாங்க போகும்போது காமிக்கிறேன். பஜ்ஜி தான், பஜ்ஜி சாப்பிட்டு அப்புறம் டீ குடிப்போம்.
போட சொன்னியா?
Bajji super
வடை
super,
நான் தரேன், நீ சாப்பிடுமா.
nice tea, nice tea. Tea குடிச்சாச்சு. என்னன்னா எப்பயுமே நாங்கள் வழக்கமாக இந்த கடையில் தான் டீ குடிப்போம், வடை சாப்பிடுவோம். ஆனால் இங்கே வந்து வடை இல்லை அன்ஃபார்ச்சுனேட்டாக. அப்படியே அவங்க காம்படிட்டரான எதிர்கடையில் தான் வடை இருக்குது. ஸோ இங்கே பஜ்ஜி டீ வாங்கிட்டு அங்கே போய் வடை வாங்கிட்டு அவங்க 2 பேருக்கும் பிஸ்னஸ் கொடுத்துட்டோம். இங்கே 4 வடை, இங்கே 4 பஜ்ஜி, 3 டீ மட்டும் இங்கே எக்ஸ்ட்ரா. எப்படி இது பஜ்ஜி வடை வடை வடை.
வந்த கடமை நிறைவேற்றி விட்டது. இந்தா, பஜ்ஜி, வடை, டீ எல்லாம் குடிச்சாச்சு. எல்லாம் 10 ரூபா தான்,
வட்டி எவ்வளோடா?
5 ரூபா. நேற்று வரும்போது எதுவுமே இல்லை, நீ எல்லாமே இருக்குது. ஆனால் சாப்பிட்றதுக்கு யாரும் மூடு இல்லை. ஆமாம், நம்ம ஸ்நாக்ஸ் கிடையாது. Snacks, evening snacks, vada plus chicken plus beef. Snacks shopping முடிச்சாச்சு. ஸ்நாக்ஸ் டெய்லி ஸ்நாக்ஸ் சாப்பிடலாம் வந்தாங்க. அப்புறம் எனர்ஜியே இருக்காது. இப்போ நான் கத்தி கத்தி பேசிட்டு இருக்கேன், இல்லை ஒன்றுமே கேட்காது. அப்படி என் வாய்ஸ். அதுக்கு ஒரு மருந்து வாங்கிட்டேன், அதை கிளியர் பண்ணுறதுக்கு. அதை காமிக்கிறேன் ரூமுக்கு போயிட்டு. ஏய் மிளகு வாங்கல, மிளகு வாங்கிட்டேன், பேக்கில் வச்சிருக்கேன்.
வாங்கிட்டியா இல்லையா?
என்ன எங்கேயாச்சும் ஃப்ரீ சைஸ் மிளகு வாங்கலையா?
மிளகு வாங்கலையா? இல்லையே.
அப்போ எப்படி எனக்கு தொண்டை சரியாகும்? இல்லை வைத்தியத்துக்கு.
இதை மட்டும் குடி, நாளைக்கு தனியா உனக்கு மிளகு போட்டு தரேன்.
ரூமுக்கு ரீச் ஆகிட்டோம். ஆனால் இது ஒரு பிரேக் மாதிரி. அங்கே ஸ்நாக்ஸ் வாங்கிட்டேன்ல, அந்த ஸ்நாக்ஸ் வந்து நைட்டுக்கு என்னுடைய உற்சாக பானத்துக்கான சைட் டிஷ்ஷு. தொண்டை சரியாகணுமே, என் ஃப்ரெண்டு தான் ஒருத்தன் சொன்னான், தொண்டை சரியாகிறதுக்கு உற்சாக பானத்தில் 4 மிளகு போட்டு ரம்ல குடிச்சா தொண்டை ஓப்பன் ஆகிடும் சொன்னான். நான் ட்ரை பண்ண போகிறேன் நைட்டு. புனித ஸ்தலத்தில் பாவம் தான், தப்பு தான், செய்யக்கூடாது, யாரும் செய்யாதீங்க. இதை பார்த்து குடி குடியை கெடுக்கும், சரிங்களா? இப்போ வந்து என்னன்னா, இங்கேருந்து இப்போ பீச்சுக்கு போக போகிறோம் ஷாப்பிங்க்கு. ஸோ அப்போ வராங்க கூட. கேர்ள்ஸ்லாம் என்ன பொம்மை விளாடுவாங்க? கேர்ள்ஸ்லாம் என்ன டால் பார்பி? நீ என்ன பொம்மை வாங்க போற?
நான் தான் பொம்மையா?
நீ என்ன பொம்மை வாங்க போற உனக்கு? ஏ ஷூவை போட்டு நிற்கிறேன், என்னடா ஷூ வெளில ஊத்துட்டு வா. ஷூ வெளில ஒரு தவுத்து விடு. இங்கே மண்ணா இருக்கும்ல.
இன்னும் கால ஒண்ணு.
ஆ
காலை என்ன?
அப்போ நீ பெட்ல ஏறி நிற்கிற, ஷூவை போடுன்னு. எல்லாத்துக்கும் ஒரு சிரிப்பு, எல்லாத்துக்கும் ஒரு சிரிப்பு சிரிப்பாரு. ஷாப்பிங்க்கு லேட்டாக வந்துடும், 9 மணி மேலே ஆயிடுச்சு. என்ன பொம்மை இருக்கு, எல்லா கடையும் திறந்தா இருக்குது, ஆனால் கூட்டமே இல்லை. ஒருத்தர் அப்படியே குதியாட்டம் போட்டு போறாரு நம்ம பிரிட்டின். அவர் தான் பொம்மை வாங்கிட்டு வந்திருக்கோம். இவர் தான் பயங்கர குசிலாகிறாரா. பிட்டா என்ன என்ன போற, என்ன போற?
விளக்கு பாரு.
இந்த பீச் ரோடே வாங்குற மாதிரி வச்சு என்ஜாய் பண்ண. இங்கே வந்து எது எடுத்தாலும் 20 ரூபா, எது எடுத்தாலும் 10 ரூபா, அந்த மாதிரிலாம் நிறைய பொம்மைங்க இருக்கு.
வா போவோம், கடை விடாச்சு. ஏய் மேட்டத்துக்கு போட்டுக்கியா?
ஆமா.
எது எடுத்தாலும் 20 ரூபாலாம் இல்லையா? இது வந்து 20, 30, 50, ஒரு ஒன்று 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 ஒரு ரேட் சொல்கிறான். எல்லாமே 20 ரூபா போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரேட்டு தான். உள்ளே வர வைக்க தான் அந்த 20 ரூபா.
எல்லாம் தேட்டர்ல இருக்குமா?
நீ என்ன போகிற? என்ன வாங்க போகிற? டேய், நீ என்ன வாங்க போகிற? Shopping start பண்ண shopping.
டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
இந்த சீரகப்பா இது இந்த உருளைக்கிழங்கு தோல்,
ஏய், எடு, எடு.
பென்சிலு.
இரு, அது டேஸ்ட்.
இந்த ஒரு கடையிலேயே ஒரு ஹாஃப் அன் ஹவராக நிற்கணும். இன்னும் இதே முடியல. ஃபுல்லாக பேக்கில் ஃபுல்லாக போக போகிறாங்க. நிறைய பொம்மை சின்ன சின்ன ஐட்டம்லாம் வாங்கிக்கிறாங்க. அந்த ஒரு வழியாக shopping முடிச்சிட்டாங்க. shopping இந்த கடையை விட்டு இப்போ தான் வெளில போகிறோம்.
வேணாம் வேணாம், விடு அவங்க அப்பா.
ஒரு கடையிலே எவ்வளோ நேரம்? மணி 10 9:40 ஆயிடுச்சு. அவருக்கு என்னடா வேணுமா அது? என்ன வேணுமா அது? shopping முடியல. என்னுடைய தொண்டையை திறக்கிறதுக்கு உற்சாகமான ப்ளஸ் மிளகு மிளகு கடைக்கு வந்திருக்காங்க. Spice market, Velankanni spice market.
இப்படி வா.
எல்லாமே இங்கே spices, all type of spices, Kerala மாதிரி
வேணாம் வேணாம்.
எல்லா டைப் ஆஃப் ஸ்பைசஸ் இருக்கு. ஃபுல்லா ஸ்பைசஸ். என்னடா இது? என்ன கடை இது? விட்டா என்ன கடை இது? என்னது?
அவங்க அம்மா காசு கொடுத்து அனுப்புறாங்க அப்பா. அதனால நாங்க என்ன வாங்கி கொடுக்குறோம்.
எல்லாம் இருக்கும்.
சரிம்மா.
இப்போ எனக்கு லூஸ்ல கொஞ்சம் மிளகு வாங்கிட்டேன் ஒரு 10 ரூபாய்க்கு. என் தொண்டையை திறக்கிறதுக்கு மிளகு வாங்கியாச்சு. அநேகமாக இந்த மிளகை நைட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்தா நாளைக்கு காலைல என் தொண்டை ஒழுங்குன்னு நினைக்கிறேன், நம்புறேன்.
What note?
எங்க இந்த இது கீழே வந்துச்சா? கீழே வந்துச்சா?
இல்ல இல்ல,
அப்புறம் எங்க இந்த இது
எல்லாம் கவலை தான்.
கவர்ல நிறுத்தியா? கூட அத்தை shopping.
நான் ஒரே டான்ஸ் ஆடுகிறேன். பொம்மைலாம் வாங்கிட்டியா? உனக்கு பொம்மை பொம்மை வாங்கிட்டியா? இவர் தான் ரொம்ப இன்னைக்கு என்ஜாய் பண்றாரு ஷாப்பிங்னால இவர். அடுத்த கடை முன்னாடி திருப்பியம்மா. இங்க என்ன வாங்குறாங்க? பெட்டா இங்க வா. இங்க என்ன பொம்மை வாங்கின? இங்க என்ன பொம்மை வாங்கின?
ஆர்சி காரு, அதுக்கப்புறமா வெளியே RC car,
என்ன காரு? RC காரா? அப்படின்னா
remote car.
Remote காரா? தங்கச்சி சோம்பேறி, இவ்வளோ தூரம் வந்துட்டு பீச்சுக்கு வர மாட்டேன். பீச்சை போய் ஒரு எட்டி பார்த்துட்டு போனாங்க. நான் சரியான சோம்பேறி, அது சோம்பேறி. நான் மட்டும் போய் பீச்சை பார்த்துட்டு வரேன். பீச் இருட்டாக இருக்கு, போய் யாரும் இருக்க மாட்டாங்க. வேளாங்கண்ணிலே ஆள் இல்லை, பீச்சில் இருப்பாங்களா? போய் பார்க்கலாம். ஜிலோன்னு இது பீச். சவுண்டு கேட்குது, சவுண்டு கேட்குது. வேளாங்கண்ணில் பீச்சுக்கு வந்தால் கூட காற்று கம்மியாக இருக்கும். கொஞ்சம் காற்று அடிக்குது. எல்லாம் விட்டாங்க. மணி என்ன ஆகுது? மணி 10ங்க. இருட்டா இருக்கு, தெரியாது. இங்கே தான் இந்த ஃப்ளையிங் பரோட்டா அதெல்லாம் இங்கே ஃபேமஸான கடை, பாஸ்கர் ஹோட்டல். இங்கே தான் அந்த ஃப்ளையிங் பரோட்டாலாம் இருக்கும். யாரும் எதுவும் போகல, சீசன் டைமில் வரும். பீச் பீச் பீச்சுக்கு வந்தாச்சு, அவ்வளோதான். அது எனக்கு கொடுங்க, போகணும். ஐ கான் ஸ்டே, ரொம்ப நேரம் கேட்க முடியாது, ஏன்னா அதுக்கெல்லாம் கொடுக்குதுங்க. ஸோ ரூம் போக போகிறோம். ஹோப்ஃபுல்லி இல்லை இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்குது. ரூமில் போய் ஒரு சின்ன ஃபன் இருக்குல்ல, அதை காட்டுறேன். விட்டு shopping முடிச்சிட்டியா? ஒரு வழியாக shopping முடிச்சுட்டு ரூம் போயிட்டுருக்கோம். ரூமில் போய் நம்ம தொண்டைக்கு ட்ரீட்மெண்ட் வரைக்கும் காட்டலாம். அதுக்கப்புறம் டுமாரோ மார்னிங் தான் day 2 going to end in Velankanni. Day 2 நேரம் அப்படியே பறக்குதுங்க. வேளாங்கண்ணி வந்தால் மட்டும் சென்னையில் எப்படி இருக்கும்? சென்னையில் ஃபாஸ்ட்டாக தான் போகுது. அங்கே என்ன வேலை, குடும்பம், செலவு, காசு, பணம், 1008 ஒரிஸ் இருக்கும். வேளாங்கண்ணியில் வந்து வெறும் ஜாலி மட்டும்தான். 40 வருஷமாக வெறும் ஜாலி மட்டும்தான் வேளாங்கண்ணி வந்தால். அதனால இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபாஸ்ட்டாக ஓடுது வேளாங்கண்ணி வந்துட்டா டைமு இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் இங்கே மீட் அண்ட் ஈட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க வேளாங்கண்ணியில். Meet and eat. So we going to buy burger.
பண்ணுறது இது. ஆமாங்க.
அடுத்த தலையான ஷாப்பிங் வந்து நம்ம அல்வா ஷாப்பிங் இன் வேளாங்கண்ணி. எப்பயுமே இங்கே வந்தால் நம்ம வந்து அல்வா ஷாப் பண்ணுவோம். அதான் அல்வா வாங்கிட்டு இருக்காங்க.
ஏய், அவர் என்னமோ நினைச்சிட்டாரு.
அதை நான் என்ன பண்ண முடியும்? என் தொண்டை அப்படி இருக்குது. இங்கே டேஸ்ட்டும் கொடுப்போம்.
வாயை எடுத்து போடு உன்னோட வீடியோல.
நான் எடுத்து போகிறேன். பாய் தான்.
வாயோ.
என்ன பாய்னா ஒரு யூடியூப் சேனல் இருந்தாலும் GRACE ENTERTAINMENT ஸ்பெஷல் பாதாம்.
என்ன வருது சார்? இது வந்து special பாதாம் இது.
இங்கே வந்து எப்படின்னா டேஸ்ட்டுக்கும் தருவாங்க, நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டே வாங்கலாம். ஆ எவ்வளோ எவ்வளோ? கால் கிலோ கால் கிலோ பால்கோவா தம்ரூட் அல்வா.
சரி.
இன்னொரு கால் கிலோ தனியா பால்கோவா.
சரிங்க மேடம்.
2 கால் கிலோ
அல்வா வந்து அந்த அல்வா காட்டுங்க. முந்திரி அல்வா இல்லாம சாதா ஆர்டினரி.
எந்த அல்வா மேடம்? அது மாதிரி அத்திப்பழம் அல்வாலே ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும்.
அது இல்ல, ஆர்டினரி அல்வா இருக்கா?
கேஷ்யூ அல்வா.
ஏய், ஒன்னு அடிக்கிறாங்க. காட்டுல அந்த சாதா அல்வா வாங்க.
இது மசாலா அல்வா.
இது நார்மலாக இருக்கும். கோதுமை அல்வா அதை வைக்கிறேன். இது நட்ஸ் பர்ஃபி. இது ஃபுல்லாக நட்ஸில் இருக்குது, பேரிச்சம்பழத்தில் மிக்ஸ் பண்ணது. இது வந்து பருத்தி பாலில் செய்கிறது, உடம்புக்கு ஹெல்த்தியான அல்வா இது. இது என்னன்னா அனிபாதம், திருநெல்வேலி டைப்பில் இருக்கும். டேட் சிரப்பில் பண்ணுறது சுகர் வரும்.
டேட் சிரப்பா?
ஆமாம், அது ஆர்டினரி அல்வா வரும்.
1 1 1 1 1 1 1.
இது வந்து டேட்ஸ் போட்டு ஹனி. இது மிக்ஸ்டு. இது வந்து பருத்தி பாலில் செய்கிறது.
இல்ல, சாதா அல்வா வச்சுலாரு அவரு.
சாதா அல்வானா என்ன கேட்குறேன்?
சாதா அல்வா, இங்கே கோதுமை ஒன்று இருக்குது. இதான் நார்மல்.
இதான் நார்மல் அல்வா, சாதா அல்வா.
இப்போ வீட்டுக்கு போலாம். ரூபாய்.
எப்படி இது அல்வாலாம் சூப்பராதா?
இதுதான் பருத்தி பாலா?
உன் கருப்பாக தான் பருத்தி.
கால் கிலோ எவ்வளோப்பா இது?
ஹல்வா கிரேவி ஹல்வா.
பால்கோவா வேணுமா ரோசி உனக்கு? ஆமா. எவ்வளோ?
கால் கிலோ பால்கோவா 120 ரூபா வரும்.
மாமா மாமா, welcome to blue baby.
பாக்கி தம்ரூட் கால் kilo 100 ரூபா வரும். இது கால் கிலோ 100 ரூபா வரும். அது மாதிரி
This is halwa, Nagore halwa. இங்கே நாகூரில் அல்வா செம்ம ஃபேமஸ்ஸு. ஆனால் நாகூர் அல்வாவே இங்கே நிறைய பேர் இங்கே வேளாங்கண்ணில் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கடை அது.
சரி, ஆனால் சின்னதாக தரேன், சாப்பிட்றதுக்கு இல்லை, சும்மா லைட்டாக.
அது தீர மாட்டா, அடங்க மாட்டேன்.
ஏன்டி குழந்தை அழ வைக்கிறீங்க? ஏன் இருக்கிற நாய? சரி
மேடம், பால்கோவா 2 போட்டாச்சு, தம்ரூட் 1 போட்டாச்சு, முந்திரி அல்வா 1 போட்டாச்சு.
அவ்வளோதான் இருக்கு.
அவ்வளோதான்.
எவ்வளோ ராஜா?
440 மேடம்.
அப்படியே பாய், நம்ம கடை எங்கே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல போடலாம்.
என்ன அடிக்கிறான்ப்பா இவன்.
சார் இப்போ தான் சார் நான் ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கேன்.
அடிக்க வரான்.
வேளாங்கண்ணில் இருக்கு.
வேளாங்கண்ணி வந்தாலும் இங்கே பீச் ரோடுக்கு வந்தீங்கன்னா நாகூர்வாலான்னு ஷாப் இருக்கும்.
வேளாங்கண்ணில் இருந்தா
இங்கே வந்தீங்கன்னா டேரெக்டாக வந்து பார்த்துக்கலாம்.
நாகூர் வாலா பார்த்துங்க.
சாரிட்ட சொல்லிடுவேன். எல்லாம் என்ன விலை சொல்லு ராஜா.
எதுங்க மேடம்?
நெஞ்சிலேயே ஊறாங்க, நெஞ்சுலேயே.
இது நம்ம
பாய் ரொம்ப பாசிட்டிவாக பேசுகிறாரு, பரவாயில்ல. நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் பெரிய கூடிய சீக்கிரம். மூக்கு பிடிச்சி பிச்சுட்டா அப்படியே. நம்ம வடிவேல் ஒரு படத்தில் சாம்பிள் வாங்கி சேர்ப்பாங்க, அந்த மாதிரி சாம்பிள் வாங்கி நான் நிறையா சாப்பிட்டேன்.
கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஆர்டர் கொடுத்து விட்றேன்.
நாங்க இங்க 2 நாள்
சாம்பிள்
கண்டிப்பாக வாங்க, வாங்கிக்கலாம்.
சண்டே மார்னிங் கிளம்புறோம்.
சண்டே மார்னிங்களா?
வரும்போது
this is the samples. இதோ நிறையா சாம்பிள் சாப்பிட்டோம்.
கண்டிப்பாக கொடுக்கலாம் மேம். நீங்கள் வாங்கினாலே உங்களுக்கு ஆர்டர் வந்து இங்கே கிடச்சிரும். நீங்கள் நாளைக்கு ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா ரூம்ஸில் தானே இருக்கீங்க. நீங்கள் நாளைக்கு எனக்கு ஒரு 11 மணிக்கு மேலே வாங்க. எனக்கு ஒரு ஆர்டர் மாதிரி கொடுத்துட்டு போயிடுங்க. அடுத்த நாள் நீங்கள் சண்டே போகிறப்போ நீங்கள் கையில் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு போயிடுங்க. நீங்கள் எப்போ வரீங்களோ அந்த டைம் ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். உங்கள் வீட்டுக்கே வேணாலும் டெலிவரி உண்டு. மில்கோவா 1/4 கிலோ 120,
ஓகே,
தம்ரோட்டு 1/4 கிலோ 100.
இனிமேதான் சாப்பிடணும் போய். அதான் அது ஹோட்டல்லே ஆர்டர் பண்ணிடுறோம்.
சரி,
Thank you.
Order வச்சுங்க.
இதுதான் கார்டு நம்பரு, வேணுன்னா கால் பண்ணி கேளுங்க.
All India courier service.
உங்களால தாங்க நிறைய
All India courier service பண்ணுவாங்களாம்.
ஒரு வயசா
டேஸ்ட்டாக இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.
இல்லை, welcome.
Okay, thank you. இந்தாம்மா போலாமா? என்னுடைய தொண்டையை வச்சுன்னு நான் படாத பாடு படுறேன். கடையில் போய், இந்த கடையில் போய் மாசா மாசா கூல்ட்ரிங்க் இல்லை மாசா இருக்கான்னு கேட்டால் அவர் காதில் மாத்திரையான்னு கேட்குறாரு.
SRI.
மாத்திரை எதுல மெடிக்கல் ஷாப் இருக்கு மல்லிகைன்னு. நான் எதுக்கு மாத்திரை கேட்க போகிறேன்? தொண்டை ரொம்ப ரொம்ப மோசமாயிடுச்சு. நைட்டு போய் உற்சாக மனத்தில் மிளகு போட்டு குடிச்சாதான் சரியாகும்னு நினைக்கிறேன். நான் சொன்னேன் இல்லையா, இந்த வேர்ல்டு பெஸ்ட்டு ரூம் சர்வீஸ் இங்கே தான் கிடைக்கும் உங்களுக்கு. வேர்ல்டு பெஸ்ட்டு. மணி 11 ஆகுது. இதுங்க அராஜகம் பண்ணுங்க. இப்போ வந்து பெட் கவர் மாற்றி எல்லா ரூம்லேயும் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே ஒரு குடும்பத்தை பார்த்துக்கிற மாதிரி பார்த்துப்பாங்க அந்த பேரடைஸ் லாட்ஜில் இந்த பசங்கெல்லாம். World best room service Paradise Lodge. நான் இது பெய்டு ப்ரொமோஷனாக இல்லை, நாங்கள் ஒரு 15 வருஷமாக தங்கிட்டு இருக்கோம். அந்த விசுவாசம்.
15 வருஷம் எங்கே தங்குறோம்?
எவ்வளோ வருஷம் தங்கிட்டு இருக்கோம்?
ஒரு 8 வருஷமா தங்குறோமா?
8 வருஷமா? 8 வருஷம் சொல்கிறேன். மகிழ்ச்சி தான் தங்கி எப்படி எவ்வளோ ரொம்ப வருஷமாக இல்லை. இவன் சொல்கிறான் 8 வருஷம்னு. எனக்கு கல்யாணம் ஆகி 12 வருஷம் ஆயிடுச்சு. என் பையனுக்கு 13 வயசு. 12 வருஷமா 14 வருஷம் ஆக போகுது. 2011 என் கல்யாணம். அப்போ நான் என்ன எத்தனை வருஷம்? 2011 14 வருஷம் ஆயிடுச்சு. என் கல்யாணம் ஆகி ஃபஸ்ட்டு வருஷம் இங்கே நான் ரோஷனை கூப்பிட்டு வந்தேன். அது மாதிரி நான் தம்புங்கிறதே இல்லையா. காலைல காலை வந்து அங்கே சமைக்கணும். நேடி அது கிட்ட இருக்கும் 5 வருஷம் கண்டிப்பாக இருக்கும். வேர்ல்டு பெஸ்ட் ரூம் சர்வீஸுங்க.
எனக்கு
வேர்ல்டு பெஸ்ட் ரூம் சர்வீஸ்.
நம்மளுக்கு கல்யாணம் ஆகி தான் இந்த இதுக்கே நம்ம வந்தோம்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, கல்யாணம் முன்னாடி வந்து ஆரம்பிச்சிட்டோம்.
ஏய்,
ஆயிட்டு வந்தேன்டா.
பிஜுக்கு வந்து கண்டுபிடிச்சான். பிஜு கல்யாணம் ஆயிடுச்சு.
நாங்க ஃபர்ஸ்ட் இயர், எங்களுக்கு ஃபர்ஸ்ட் இயர் கல்யாணம்.
ரம்யாவுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம மகிழ்ச்சி மாதால இருந்துட்டு அப்போ பிஜு கண்டுபிடிச்சான் பக்கத்தில்.
நாங்க மதுரை மகிழ்ச்சி மாதா. ஆமா ஆமா.
எனக்கெல்லாம் ஆகல, பிஜு கண்டுபிடிச்ச லாஜ் இது.
சரி, அப்ப எத்தனை வருஷம்?
ஆ தான் கண்டிப்பாக 14 15 வருஷம் கண்டிப்பாக இருக்கும்.
எத்தனை வருஷம்? 15 வருஷம். ம், கரெக்டா.
அது அத்தனை வருஷமாக சலிக்காத ரூம் சர்வீஸ், அதான் சொல்கிறேன். World best room service, Paradise Lodge.
Today night.
இங்கே ஒரு சீரியஸான டிஸ்கஷன் நடக்குது, தெரியுதா உங்களுக்கு?
6 today night.
அந்த சீரியஸான டிஸ்கஷன் என்னன்னா, இங்கே இருக்க ஒரு லோக்கலை பிடிச்சிட்டாங்க எங்கள் சித்தி. எதுக்குன்னா பயங்கர டிஸ்கஷன் போயினுக்குது, பயங்கர டிஸ்கஷன் போயினுக்குது. எதுக்குன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் ஹோட்டலில் சாப்பிட்டு டென்ஷன் ஆகிட்டாங்க. நாளைக்கு வந்து நம்ம வழக்கம் போல் ஒரு பட்டா சைஸ் ஃபிஷ் ஒன்று வாங்கி அதை நல்லா வறுத்து எறா வாங்கி அதை வறுக்கிறதுக்கு இங்கே குக்கு இருக்காங்களாம் பார்த்து கண்டுபிடிக்கிறாங்க. குக்குக்கான சர்ச்சில் இப்போ இருக்காங்க. ஃபேமிலி சமைக்க ஆள் இருக்காங்களா கேட்டது இருக்காங்க. சூப்பராக ஃபேமிலி மாதிரி ஹோம் ஃபுட்டு சூப்பராக செஞ்சு தரோம் சொல்லிட்டு அதான் சித்தி பேசிகிட்டு இருக்கா. நாளைக்கு சூப்பராக டே 3ல் குக்கிங் அவங்க இடத்துக்கு போய் நான் குக்கிங்கை போய் ஷூட் பண்ண முடியுமா தெரில.
20 rupees இன்னைக்கு போர்ல இருக்குது பாரு.
பட் ஆனால் நாளைக்கு நாங்கள் மீன் சமைச்சு சாப்பிட போகிறோம். No hotel food tomorrow.
Car car.
I hope நாளைக்கு தொண்டை சரியாயிடும் நம்புகிறேன். டே 2 முடிஞ்சிருச்சு. இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, GRACE ENTERTAINMENT subscribe பண்ணுங்க. Bye friends, see you tomorrow. Bye.